Experience the next level of imaging with the Vivo X100 series. Buy now.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
2004 தான் பிரெஸ்ட்டு கேன்சருக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கேன். என் பையன் அப்போ யூஎஸ்லேருந்து வந்திருந்தான். உடனே அவன் கிளம்பி ட்ரிவாண்ட்ரம் போனான். அப்போ தான் அவளுக்கு கேன்சர் ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ரீவித்யா is counting her டேஸ்னு ஒரு நியூஸ் வந்தது. மத்தியானம் கமல் வந்து பார்த்தார். பார்த்துட்டு இவர் ஒரு கத்து கத்தினாராம் பாரு, ஐயோ வித்தின்னு பெருசு.
குடும்பமே வந்து ஸ்ரீவித்யா மேம் கைவிட்டுடுச்சு, அனாதையா இறந்து போனாங்க.
இல்லை இல்லை, அதாவது 98ல் அவங்க கொஞ்சம் லம்சம் பணம் கேட்டாங்க எங்ககிட்ட. எங்கேயோ ஏமாந்துட்டா அவ. ஃப்ராங்காக நான் ஏமாந்துட்டேன்னு சொன்னால் அந்த பணமே எனக்கு வேண்டாம் அப்படின்னாரு. கண்ணு மொழியெல்லாம் வெளியில் வந்து my God, அவளை பார்க்கவே முடியல எங்களால். அவள் உயிரை பெரியற வரலும் நான், இவர், என் பையன், நாங்கள் 3 பேரும் அங்கே இருந்தோம். என்ன கொடுமைன்னா ஒரு வாத்தியார் கூட வரமாட்டேன்ட்டார் அவளுக்கு லாஸ்ட் ரைட்ஸ் பண்ணுறதுக்கு. அவள் பிராமின் இல்லை, அதனால நாங்கள் வரமாட்டோம் அப்படி அழுதார்.
உங்க ஹஸ்பண்ட் எப்படி தாங்கிக்கிட்டாரு மேம் அத?
ஐயோ, அவர் 3 மாதம் he was in depression. அம்மா அப்பாவுக்கு கொல்லி வச்ச போது எனக்கு தெரியல, அவள் வயசுல பெரியவா, ஐயோ என் தங்கைக்கு என் கையால் நான் கொல்லி வைக்கிறேன்னு.
ம்.
நான் கணேஷ்குமாருங்கிறவர் கொடுக்கல, அங்கே இருக்கிற சர்வன்ட்ஸ் கொடுக்கல, யாருமே கொடுக்கல எங்களுக்கு.
ம்.
அந்த அளவுக்கு நல்ல பிரெயின் வாஷ் ஆயாச்சு. டிரான்ஸ்போர்ட்டு முழுக்க அவர் கையில் போல் இருக்கு. என்னதுனால எங்களை கிட்டக்க சேர்க்கல அப்படிங்கிறது அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சது. 2003 அவள் வெக்கேட் பண்ணிட்டே போயிட்டா, எங்ககிட்ட சொல்லலை. வந்து என் பையனும் அப்பாவும் இந்த மாதிரி அவன் யூஎஸ் கிளம்புறான்னு சொல்கிறதுக்காக போகிறோம், பிஹெச்டி பண்ணுறதுக்காக போகிறான்னு சொல்கிறதுக்காக போனால் வீடு காலி.
ம். ஓ!
கீழே வந்து வாட்ச்மேன் சொல்கிறார், அவங்க வெக்கேட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு.
ம்.
எங்கே போனாங்க என்ன ஒன்றுமே தெரியாது.
ம்.
அப்புறம் பிடிச்சி அடிச்சு அந்த டிரைவரை அவங்க கேட்டதுக்கு அம்மா ட்ரிவாண்டத்தோடு போயிட்டாங்க.
ம். பட் அண்ணா தங்கச்சி அப்படிங்கும்போது அண்ணன் கிட்ட அந்த அளவு நான் சென்னையை காலி பண்ணிட்டு கேரளாக்கு போறேன்னு கூட சொல்லாம போற அளவுக்கு அவங்களுக்கு என்ன மனஸ்தாபம் தெரியல.
அவரு சிட்டிங் எம்எல்ஏ. எந்த அளவு அவளுக்கு என்ன பாதிப்பு இருந்ததுன்னு தெரியலையேம்மா. இப்போ நான் 10 பேர் வந்து இப்போ உங்ககிட்ட வந்து பத்தியா உன்னோட பிரதர் பாரு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இது பண்ணிட்டாருன்னா, ஃபஸ்ட்டு 2 டைம்ஸ் உங்களுக்கு என் தம்பி தானே நல்லா இருந்துட்டு போகட்டும்னு, அதையே நீ திரும்ப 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 10 பேர் சொல்லும்போது என்ன, ஓ நம்ம தான் லைஃப்பில் ஏமாந்துட்டோம் போல் இருக்கு, அவன் பாரு அவன் பாட்டுக்கு குழந்தைகளாச்சு இதாச்சு பசங்களாச்சு அப்படின்னு தோன்றதுங்கிறது என்னமோ ரொம்ப ரொம்ப ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங்க்கு வரக்கூடிய.
ஓகே. ம். வரக்கூடிய ஒரு விஷயம்
இப்போ ஒன்றுமே இல்லை, 8 பேர் இருக்கிற வீட்டில் ஒரு பொண்ணு நல்ல வசதியாக இருந்து இன்னொரு பொண்ணு வசதி இல்லாமல் இருந்தால் டெஃபினட்டாக அந்த காம்ப்ளெக்ஸ் அஃபெக்ட் ஆகும். அந்த வசதிக்கு விட நீ வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஃபேமிலி இல்லாமல் போயிடுது அவளுக்கு, ஒரு ஃபேமிலி இல்லாமல் போயிடுது.
இல்ல அப்படின்றது.
பட் வந்து போயிட்டு நாங்களும் போய் I will show another photo.
ம்.
அப்பாவோட பர்த்டேம்போது நாங்கள் எல்லாரும் ஒன்றா தான் இருந்தோம்.
ம்.
அப்பாவை எங்கே இருந்தானாக்கா போயஸ் கார்டன் நம்ம சிஎம் ஜெயலலிதா மேடம் வீட்டுக்கிட்டக்க இருந்தா.
ம். ம்.
இது வந்து அவள் ரெண்டு பேரும் ரொம்ப குழந்தையா இருக்கிறது.
அண்ணா தங்கச்சியா?
ஆமாம்,
கியூட்டான அண்ணா தங்கச்சி.
இங்கே ஸோ இதான் அண்ணன் தங்கச்சி.
ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு முகம், குழந்தை முகம்.
ஆனால் முகத்துடைய அந்த லட்சணம் மட்டும் மாறவே இல்லை.
அண்ணாவும் தங்கச்சியும்.
இதெல்லாம் நான் வந்து அப்படி பத்திரப்படுத்தி வைக்கிறேம்மா.
ஓகே. ம். ஓகே.
இதுக்குள்ளெல்லாம் அந்த இது வராமல் பூச்சி அரிக்காமல் இருக்கிறதுக்கு அந்த வசம்புன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதெல்லாம் போட்டு இந்த கற்பூரம் பச்சை கற்பூரம் அதெல்லாம் ஒரு இதில் கட்டி போட்டு வச்சுருக்கேன்.
ஆமா. ஓ!
அவ்வளோ சேவ் பண்ணுறேன் அத்தனையும். எங்கள் மாமியாரோட ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது என்கிட்ட.
அப்படியா?
அவங்க சின்ன வயசுல இருந்த ஃபோட்டோலாம் இருக்குது.
கிரேட், கிரேட். ரொம்ப சிறப்பு. அவங்களும் வந்து ஆனா ஷூட்டிங்ல எல்லாம் ரொம்ப பிஸியா இருந்திருப்பாங்க இல்லையா?
ஆமாம், அவளும் அவள் வேலையில் பிஸியாக இருந்தால் நாங்களும் பிஸியாக இருந்தோம்.
ம்.
பட் என்னமோ ஒரு எனக்கு நிஜமாவே அது என்ன காரணம்னு சொல்ல தெரியல.
ம்.
98ல் அவங்க கொஞ்சம் லம்சம் பணம் கேட்டாங்க எங்ககிட்ட. ஸோ நாங்கள் கொடுத்தோம்.
ம்.
அதாவது அவங்க என்ன சொன்னாங்கன்னாக்கா, அப்போ வந்து அவங்க சொன்னது என்னன்னாக்கா, நீ கொடுத்தியானா நான் வந்து உனக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் ஃபெச் பண்ணி தரேன். Because இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இந்த ஃபினான்ஷியர்ஸ் நிறைய வந்து இந்த மாதிரி பணம் வாங்கி என்ன, நீயும் உடம்பு சரியில்லாமல் இருக்க, I get you good இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி தான் எங்ககிட்டேருந்து வாங்கினாங்க.
ம். ம்.
வாங்கிட்டு she was paying interest also பாவம் அவள், Not she வாங்கி.
ம்.
பட் எங்கேயோ ஏதோ தப்பு நடந்திருக்கு, எங்கேயோ ஏமாந்துட்டா அவள்.
ம்.
அது மட்டும் நல்லா தெரிஞ்சது. இவர் சொல்லிகிட்டே இருந்தார், அவள் ஃப்ராங்காக நான் ஏமாந்துட்டேன்னு சொன்னால் அந்த பணமே எனக்கு வேண்டாம் அப்படின்னார்.
ம். ம்.
ஆனால் அவள் சொல்லவே இல்லை கடைசி வரலும்.
ஓ!
யார்கிட்ட அந்த பணத்தை ஏமாந்தானே தெரியாது. எல்லாம் படிக்கணும் லட்சத்தில் தான்.
அது எவ்வளோ லட்சமா?
பட் நிறைய டைம் வந்து கேசஸ் நடக்கும்போதே இவரும் போவர்.
இதுல நீங்க ஃபினான்ஷியலா ஹெல்ப் பண்ண விஷயங்கள் அவங்களுக்கு என்ன மேம்? வழக்குக்காக பணம் எதுவும் கொடுத்தீங்களா? அதெல்லாம்
வழக்கு அவள் எதுக்கு வாங்கினான்னு தெரியாது, ஆனால் பணம் கொடுத்தோம் நாங்கள், லட்சத்தில் கொடுத்தோம் நாங்கள்.
அந்த டைம் தான்.
ஆனால் 98ல் கொடுத்துட்டு அது எங்களுக்கு 2003ல் திருப்பி கொடுத்தோம்.
ஓகே, ஓகே.
அப்போ கூட சொல்லலை, திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணி கேஷ் இருக்கு வந்து எடுத்துன்னு போங்க அப்படின்ட்டா.
ம்.
கேஷாக தான் கொடுத்தா, நாங்கள் செக்காக தான் கொடுத்தோம், அவள் கேஷாக தான் கொடுத்தோம்.
ம்.
எங்கே எடுத்துன்னு போகிறது அத்தனை பணத்தையும்? அப்புறம் வந்து ஆனை மட்டும் இவர் சொன்னாரா, ஐயோ விதி நான் எப்படிம்மா இதெல்லாம் எடுத்துன்னு போவேன்னு எனக்கு தெரியாது, நீ எடுத்துன்னு போயிடு, இங்கேருந்து உடனே எடுத்துன்னு போயிடு.
இப்போ 2001ல உங்களோட ஃபாதர் இன்லா இறந்தப்ப வித்யா மேம் இங்க வந்தாங்க. ஆனா உடனே போயிட்டாங்க.
உடனே போயிட்டாங்க.
அதுக்கப்புறமும் அந்த பேச்சுவார்த்தைங்கிறது க்ளோஸா இல்ல.
இல்லை இல்லை, ரொம்ப ஃபோனில் பேசிக்கிப்போம் அவ்வளோதான், அதோட சரி.
ஆனா ஓகே.
எங்கேயாவது அக்கேஷன்
சொல்லாம கொள்ளாம ஏன் கேரளாக்கு போயிட்டீங்களேன்னு அண்ணாவும் கேட்கல தங்கச்சிய.
கேட்கல. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அந்த வைடன் ஆச்சு கேப்பு. அதாவது அது யார் தப்புன்னு எனக்கு சொல்ல தெரியல.
ம்.
பட் நான் வந்து அப்பாவோட டெத்தும் போதும் நான் சொன்னேன், ஏன் வித்தி நம்ம முன்ன மாதிரி நீங்கள் இங்கேயே இருங்கோலேன், நம்ம எல்லாரும் யார் இருக்கா இப்போ நமக்கு, நீங்கள் நம்ம 3 பேர் இந்த ஏஜ் குரூப்பில் இந்த பசங்க, அவளுக்கும் குழந்தைகள் கிடையாது அப்படின்னு.
ம். இல்லையே அப்படின்னு. ம்.
இல்லை இல்லை எனக்கு நான் ட்ரிவாண்ட்ரம் போகணுன்னா. அப்புறம்தான் எங்களுக்கு விஷயம் என்ன தெரிஞ்சதுன்னா, இந்த கணேஷ்குமார் வந்து 2000லேருந்தே பழக்கம் போல் இருக்கு.
ம்.
அவர் யாருன்னாக்க கே பாலகிருஷ்ண பிள்ளை அப்படின்னு ஒரு மினிஸ்டர், அவரோட பையன் போல் இருக்கு.
யார் இந்த கணேஷ்குமார்? கேரளாவில் Actor கம் பொலிட்டீஷியனா இருக்கிறார். இப்போ டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர், அதாவது போக்குவரத்து துறை அமைச்சராகவும் இருக்காரு. இவருடைய முதல் மனைவி யாமினி. கணேஷ்குமாருக்கும் சயின்டிஸ்டான யாமினிக்கும் திருமணம் நடந்து 2 குழந்தைகள் இருந்தாங்க. ஆனா 2013 யாமினி குடும்ப வன்முறை வழக்க கணேஷ்குமார் மீது பதிவு பண்ணாங்க. அதனாலேயே அப்போ இவருக்கு அமைச்சர் பதவி போச்சு. அதுக்கப்புறம் டைவர்ஸும் ஆச்சு. விவாகரத்துக்கு அப்புறமா பிந்து மேனன் அப்படிங்கிறவங்கள 2014 கல்யாணம் பண்ணிக்கிட்டார். அப்புறம் காங்கிரஸ் கட்சியிலிருந்து LDFக்கு மாறி இப்போ டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா கேரளால இருக்காரு கணேஷ்குமார்.
அவர் வந்து ஒரு சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்திருக்கார்.
ம்.
நிறைய வித்யாட்ட, அதாவது என்ன சொல்கிறது, அதாவது நீ ரொம்ப ஒரு டிஸ்ட்ரெஸ்ஸில் மனசு வேதனையில் இருக்கும்போது யாரும் உங்ககிட்ட வந்து உன்னை மாதிரி உன்னை நான் இருக்கேன், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு சொன்னால் டக்குன்னு நமக்கு அந்த மனசு வந்து பத்தியா நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒருத்தர் வந்திருக்காரு அப்படின்னு தோணுமா தோணாதா?
தோணும்.
நிச்சயமாக தோணும்.
தோணும்.
அப்படிதான் போனான் அவள். 2003 அவளுக்கு கேன்சர் டயக்னோஸ் ஆயிருக்கு. சொல்லவே இல்லை. 2004 தான் ஒயிட் ஃபீல்டில் போய் பிரெஸ்ட்டு கேன்சருக்கு ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கா.
ம்.
அதுவும் எங்களுக்கு தெரியாது.
ஓ, கேன்சர் வந்ததும் தெரியாது, சர்ஜரி பண்ணதும் தெரியாது.
சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை.
எப்பயாவது ஒருக்க பேசுறது அது உண்டா மேம்?
பேசுறது வந்து சாதாரணமாக பேசுவோம், தெரியவே தெரியாது.
தெரியாது. பத்திரிக்கையிலயும் அப்போ நியூஸ்லாம் வரல.
பத்திரிக்கையில் ரொம்ப கடைசியாக எங்களுக்கு எப்போ தெரிய வந்ததுன்னா 2006 பத்மினின்னு பழைய ஆர்டிஸ்ட்டு லலிதா பத்மினி ராகினி, அவங்க மெட்ராஸ் வந்திருந்தாங்க.
ம். ஆமா ஆமா. ம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. அப்போ இவங்கெல்லாம் பக்கத்து வீடு. அப்போ இவர் நிறைய கதை சொல்வார்.
ம். ம்.
பப்பிமா தான் வித்தியை முதல்ல கையில் தூக்கினான்லாம் சொல்லிகிட்டே இருப்பார்.
ம்.
அப்போல்லாம் வீட்லேயே டெலிவரி நடக்கும் இல்லையா? அப்போ பத்மினி மேடத்தை பார்க்க போன போது தான் 2006 ஜனவரி அப்போ தான் எங்களுக்கு என்ன தெரியும்னா, அவளுக்கு சங்கர் உனக்கு தெரியாதா வித்திக்கு கேன்சர் அப்படின்னு. அப்படியே பயங்கரமாக ஷாக் ஆகிட்டாரு. என்னது யாரும் சொல்லலையே என்கிட்ட, என்னது உனக்கு தெரியவே தெரியாதுன்னா. அவர் அப்புறம் வந்து வினீத்தோட ரிலேஷன் ஒருத்தர், அவங்களும் சொன்னாங்க இல்லை இல்லை வினீத்தோட ரிலேஷன், ஷீஸ் அ டாக்டர்.
ம்.
இப்போ எப்படி ஃபோன் பண்ணி கேட்குறது எங்களால், எப்படி கேட்குறது, அவள் என்ன பதில் சொல்லுவா எதுவுமே தெரியல.
ஆனா உங்ககிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க.
உடனே ஆமாம்
எப்பெல்லாம் பேசுவாங்க? வார வாரம் பேசுவாங்களா? மாசம் அப்ப பேசுவாங்க.
எப்போ ஃப்ரீயாக இருக்காங்களோ அப்போ பேசுவாங்க. அப்போ ஒகேஷ்னலாக பேசிகிட்டு இருந்தோம். 2006 ஜனவரியில் தெரிஞ்ச உடனேயே என் பையன் அப்போ யூஎஸ்லேருந்து வந்திருந்தான் இங்கே.
ம்.
உடனே அவன் கிளம்பி ட்ரிவாண்ட்ரம் போனான். போயிட்டு நேராக அத்தையத்துக்கு போயிட்டான். நேராக வித்யா வீட்டுக்கே போயிட்டான். ஏன்னா அவள் கொடுத்துருந்தா அந்த மாதிரி வரான்னு சொல்லி நாங்கள் ஃபோன் பண்ணியிருந்தோம். அவள் வந்து ஏர்போர்ட்டுக்கு காரெல்லாம் அமிச்சு கூட்டு எதுன்னு தன்னுடைய வச்சுண்டு.
ஓ.
அப்போ வந்து அத்தை என்ன அத்தை இவ்வளோ ஃபேட்டாக இருக்கேன் நீங்கன்னு கேட்டதுக்கு அப்பா அவன் சொன்னான், ஒரு மாதிரி இந்த வாட்டர் டென்ஷன் இருந்தால் உடம்பெல்லாம் பொத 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 பொதன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது அத்தைக்கு.
ம்.
பட் அத்தை வந்து சாதாரணமாக தான் பேசுகிற அத்தை, அவளுக்கு ஒன்றுமே இல்லை இல்லையாப்பா. அந்த மாதிரி இதை சொல்லி கேட்காத, என்ன சொன்னான்னு சொல்லி கேட்கவே கேட்காத, வேறு என்ன உங்களுக்கு உடம்புன்னு நீ கேளு, நீ ஏன் ட்ரை டு ஃபைண்ட் அவுட் அப்படின்னு நாங்கள் சொல்லி அனுப்பிச்சிருந்தோம்.
ம். ஓ. ஓ, நீங்க சொல்லி அனுப்புறீங்க.
ஆமாம்.
சொன்ன உடனே அவன் என் பையன் வந்து இது பண்ணிவிட்டு, இல்லைம்மா she looks normal, எனக்கு தெரிஞ்ச அத்தைக்கு ஒரு பிரச்சனையும் இருக்கிற மாதிரி தெரியல, நான் கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிறா அப்படின்னு.
ம். ம்.
அப்போ தான் அவளுக்கு கேன்சர் ஸ்ப்ரெட் ஆகி ஸ்பைனுக்கு வந்துடுத்து. ஸ்பைனில் ஆப்ரேஷன் பண்ணிட்டு நடக்கிறது ஸ்லோவாக நடந்திருக்கா அப்போ தான்.
ம்.
ஸோ இது எதுவுமே என் பையன்ட்டையும் சொல்லல, தெரியவே தெரியாது.
அண்ணன் ஃபேமிலிக்கு தெரியவே படுத்தல.
ஏன்னா அண்ணாக்கு ஆல்ரெடி உடம்பு சரியில்லை, அண்ணாக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு ஒரு தினம்.
ம்.
அப்போ வந்து சங்கருக்கு வந்து விஷயமும் தெரியாது. சொன்ன உடனே சரி she is fine, எங்கேயோ நன்னா இருந்தால் சரி அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சோம் நாங்கள். சரி இங்கே இல்லைன்னா என்ன, அங்கேயாவது அவள் சந்தோஷமாக இருக்காளே, ஏதாவது ஃபங்க்ஷன்னா ஃப்ளைட்டில் வந்துட்டு கிளம்பிடுவோம் அப்படி.
அவங்க பையன்கிட்டயும் அவங்க சொல்லல கேன்சர் வந்திருக்கு, சர்ஜரி பண்ணிருக்கேன்.
இல்லை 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 வந்தாலும் தெரிஞ்சுது.
நீங்க வெளியாட்கள் மூலியமா தான் தெரிஞ்சுக்கிறீங்க.
அப்புறம் நாளாக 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 ரொம்ப லாஸ்ட் ஸ்டேஜ், அதாவது செப்டம்பர் எண்டில் ஸ்ரீவித்யா is counting her டேஸ்னு ஒரு நியூஸ் வந்தது.
ம்.
எனக்கு பெங்களூர்லேருந்து ஒருத்தர் வந்து அதை அனுப்பிச்சிருந்தார், இந்த மாதிரி ஸ்ரீவித்யா ரொம்ப சீரியஸாக இருக்காளான்னு. நான் உடனேயே இவர் ஃபோன் பண்ணார். அங்கே இருக்கிறவ யாருமே எதுவுமே சொல்லலை. நான் சொன்னேன் உடனே கிளம்பி நீங்கள் போங்க, because இது ஃபோனில் கேட்டு தெரிஞ்சுக்கிற விஷயம் இல்லைன்னு. என்னோடய ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் வந்து டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இருந்தார். ஸோ ஓரளவு பத்திரிக்கைக்காரங்களுக்கு தெரியும் அப்படின்ன உடனேயே நான் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்ட உடனே, ஆமாம் விஜய் she is counting her டேஸ்னா உடனேயே இவருக்கு எனக்கு இவரை தனியாக ஊருக்கு அனுப்புகிறோன்னு வேறு.
ம்.
அப்புறம் எனக்கு மலையாளம் பேச தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டோட இவரை அனுப்பிச்சேன் நான்.
ம்.
அப்போ வந்து நவராத்திரி குலு வச்சுருந்தேன். எங்கள் மாமியார் ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. நான் அதெல்லாம் விடாமல் இன்னமும் நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ குலு வச்சுட்டு நான் வீடை பூட்டிட்டு எப்படி போக முடியும்னு சொல்லிட்டு அவர் மட்டும் போனார். போயிட்டு நேராக ஹாஸ்பிட்டல் வீட்டுக்கு போயிருக்கார். ஃபஸ்ட்டு போயிட்டு ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டார். அந்த சுவாதி திருநாள்னு ஒரு ஹாஸ்பிட்டல், அந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரிவாண்ட்ரம் உள்ளே போயிருக்காங்க.
ட்ரிவாண்ட்ரம் இல்லையா?
இவ எதிரே பார்க்கல அவரை.
ம்.
ஏன்னா நான் சொல்லவே இல்லை, முதல்ல போய் நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க, என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இத்தனை பேர் சொல்லும்போது பொய்யா இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, போயிட்டு பார்த்துட்டு வந்துருங்கன்னு உடனேயே அவளை பார்த்துட்டு இவர் ஒரு கத்து கத்தினாராம் பாரு, ஐயோ வித்தின்னு பெருசாக கத்தினாராம்.
ஆமா.
ஏன்னா தலைமுடி கொட்டி போய் மூஞ்சியெல்லாம் மஞ்சளையாக ஜாண்டிஸ் கம்ப்ளீட்டாக பரவிடுத்தோம், மஞ்சளாக ஆகி மூஞ்சியெல்லாம் வந்து ஏன் வந்த ஏன் வந்தேன்னு கேட்டிருக்கா.
ம்.
அப்போ தான் இவர் டாக்டர்கிட்ட போய் கேட்டதுக்கு, இந்த மெடிசனோட டாக்ஸின்ஸ் இருக்குது இல்லையா, அது வந்து அவங்க என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாது அவங்களுக்கு. அந்த மெடிசன் வந்து அந்த அளவு டாக்ஸிக் எஃபெக்ட் இருக்குமா அதுக்கு. ஏன் வந்த, உனக்கு சின்ன வயசில் ஜாண்டிஸ் வரலையா, நீ எதுக்கு கிளம்பி வந்த, ஏன் விஜய் குழந்தையெல்லாம் விட்டுட்டு வந்த அப்படின்னு இருக்கா. நீ போ கிளம்பி போ, உடனே போ உடனே போ உடனே போன்ருக்கா. நான் போவே மாட்டேன்னு இருக்கார் இவர். இல்லை நான் இங்கே தான் இருக்க போகிறேன், இல்லை நான் விஜயை அனுப்புகிறேன் உன்னை பார்த்துக்கிறதுக்கு, நான் அதெல்லாம் என்னெல்லாம் பார்த்துக்கிறதுக்கெல்லாம் ஆள் இருக்குது, வேண்டாம் போ போ போ.
ம்.
பட்டுட்டு அன்னைக்கு காத்தால இவர் போய் பார்த்துட்டு வீட்டுக்கு, ட்ரிவாண்ட்ரம் வித்யாம்மா வீட்டுக்கு போயாச்சு. மத்தியானம் கமல் வந்து பார்த்துருக்காரு.
கமல் சார் போன அன்னைக்கு காலைல தான் உங்க ஹஸ்பண்ட் போயிருக்காங்க.
ஆமாம், அக்டோபர் 2ஆம் தேதின்னு நினைக்கிறேன், if I'm right. அந்த ஃபஸ்ட்டு ஒன்றா ஃபஸ்ட்டோ செகண்டோ அக்டோபர் பிகினிங்கில் வித்யா போகிறதுக்கு ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி கமல் போய் பார்த்தாருன்னு சொல்லி எங்களுக்கு பேப்பர்லலாம் நியூஸ் வந்தது.
ம். ம்.
அப்போ ஏதோ கமல் ஏதோ ஃபேமிலியெல்லாம் கை விட்டுட்டாங்கன்னு சொன்னதாக இவர் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு கமலுக்கு எப்படியாவது காண்டாக்ட் பண்ணணுன்ட்டு விடாத கமலுக்கு மெசேஜ் அனுப்புறது. ஏன்னா அவருடைய பிஏ ஒருத்தரோட நம்பர் இருந்தது, அனுப்பிச்சுட்டே இருந்தார். பட் காண்டாக்டே பண்ண முடியல. Because என்ன ஏது கமல் மூலமாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு.
ம்.
அப்புறம் என்ன ஆகிடுத்து, அந்த டாக்டர் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட என்ன சொல்லிருக்காரு, என்ன சார் இது, யார் யாரோ வராங்க போகிறாங்க, எது எதுலையோ கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க, என்ன ஒரு பிரதர்ன்றீங்க, நீங்கள் வந்து பார்த்துக்க கூடாதுன்னு உடனே இவர் அழுதாராம்.
ம்.
எனக்கு தெரியவே தெரியாது, அப்படியெல்லாம் விடுமோம்மா, நாங்கள் ஒரு கூட பிறந்த தங்க அப்படியெல்லாம் விடுமோம்மா, அவள் ஏதோ இங்கே ட்ரிவாண்டத்தில் சந்தோஷமாக இருக்கான்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம், ஏதோ சீரியல் பண்ணுறா, படம் பண்ணுறா, கச்சேரியெல்லாம் பண்ண ஆரம்பிச்சா அவள் அம்மா மாதிரி.
ம்.
அதெல்லாமே அப்பப்போ தகவல் வரும் எங்களுக்கு. அப்படி சொன்னோடனே ஒன்று பண்ணுங்க, உங்களோட நம்பர் கொடுத்துட்டு போங்க, சீரியஸ் ஆச்சுன்னா நான் உங்களுக்கு தகவல் தரேன் அப்படின்னு சொல்லிமா ஆன் காட் அவர்கிட்ட தான் எங்களுக்கு அவ இன்னும் ஃபியூ ஹவர்ஸ் தான் இருப்பான்னு தகவலே வந்தது.
ம்.
இந்த கணேஷ்குமாருங்கிறவர் கொடுக்கல, அங்கே இருக்கிற சர்வன்ட்ஸ் கொடுக்கல, யாருமே கொடுக்கல எங்களுக்கு.
ம்.
அந்த அளவுக்கு நல்ல பிரெயின் வாஷ் ஆயாச்சு அங்கே. அம்மா
அன்பு கொடுத்தாலும் அதை எடுத்துக்கிட்டா தானே அதுக்கு மதிப்பு.
தெரியல தெரியல இல்லை என்ன அவளுக்கு தோணித்துன்னு தெரியலம்மா.
தெரியல.
அது இது வந்து யாரை தப்பு சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல.
கரெக்ட்.
டாக்டர் எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாரு, என் பையனை நேராக காலேஜ்லேருந்து ஏர்போர்ட் வர சொல்லிட்டு ஒன்றுத்துலேயும் டிக்கெட் கிடைக்கல.
ம்.
ஏதோ ஒரு ஓட்ட ஃப்ளைட்டில் டிக்கெட்டை போட்டுட்டு சாயந்தரம் 5:30 மணிக்கு போய் இறங்கிட்டோம் ட்ரிவாண்டத்தில்.
ம்.
இறங்கி எங்களுக்கு தெரிஞ்ச மலையாளத்தில் பேசி கேப் எடுத்துன்னு போகிறோம். நாங்கள் நேராக ஹாஸ்பிட்டல் போயிட்டோம்.
ம்.
அந்த கணேஷ்குமார் எப்படி இருப்பார்னு கூட எங்களுக்கு தெரியாது.
ஓ!
ஏன்னா வித்யாவும் சொல்லலை அவரை பற்றி, எங்களுக்கும் இந்த மாதிரி ஒருத்தர் அங்கே அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறாருங்கிறதும் அவர் இறந்ததுக்கு பிறகு தான் தெரியும் எங்களுக்கு.
நீங்க பத்திரிகைகள்ல அவரை பத்தியும் அது வரைக்கும் எதுவும் படிக்கல.
ஒன்றுமே தெரியாது, ஒன்றுமே தெரியாது, தெரியவே தெரியாது.
அது வரைக்கும் இந்த ஒரு நபரை பத்தி எதுவுமே தெரியாது.
ஏதோ ரூமர்ஸ் வரும், வித்யா வந்து அபூர்வ ராகங்கள் மாதிரி அவரை விட வயசில் சின்ன பையனாக ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு.
ம்.
இப்போ நாங்கள்லாம் என்ன நினச்சோம், ஜார்ஜ் தாமஸ் மாதிரி யாரோ வேணும்ட்டு எழுதுறாங்க.
ஓ!
என்னதான் இருந்தாலும் ஒரு அண்ணாக்கு அந்த மாதிரி தப்பாக நினைக்க தோணவே தோணாது நிச்சயமாக.
தோணாது, தோணாது.
அண்டு வந்து நான் இன்னொன்று சொல்கிறேன், ஜெம், என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஜெம். அதாவது அடுத்தவங்களை வந்து கஷ்டப்படுத்தி பார்க்குற ஆளே கிடையாது அவர்.
ம்.
என்ன நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, நான் 35 வருஷம் அவரோட நான் I have lived with him, எனக்கு தெரியும் அவரை பற்றி நல்லா.
எஸ். வாங்க. யார் யாரோ என்னென்னவோ சொல்றாங்க.
சொல்லி
குடும்பமே வந்து ஸ்ரீவித்யா மேம் கைவிட்டுடுச்சு, அனாதையா இறந்து போனாங்க.
இல்லை இல்லை, அதாவது குடும்பம் ஏன் கைவிட்டது, யாரோ ஒருத்தர் எங்களை அங்கே வரவிடலை.
ம்.
யாரோ ஒருத்தர் தடுத்துட்டாங்க எங்களை. இல்லாட்டி ஒரு இவ்வளோ தூரம் ஆசையாக பாசமாக இருந்த அண்ணா போகாமல் இருப்பாரா?
ம்.
அண்ணா எதுக்கு அண்ணா பார்த்துட்டு அழணும், வித்யாவை பார்த்துட்டு? கடைசியில்
ஸ்ரீவித்யா மேமும் அவங்களோட சுய நினைவு இல்லாம உடம்பு சரியில்லாம ரொம்ப வீக்கன் ஆனதுக்கு அப்புறமா இவங்க என்னவோ ப்ளே பண்ண நடந்திருக்கு. அப்போ
என்னமோ அது வந்து என்ன நடந்ததுன்னு கடவுளுக்கு தாம்மா தெரியும்.
அட்லீஸ்ட் உடம்பு சரியில்லை, இவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உங்க வீட்டுக்கு வந்து இருந்திருந்தா கூட தப்பா இருக்காது.
அதை தாம்மா நான் ஃபோன் பண்ணேன். வித்தி, எங்கள் ஃபேமிலி டாக்டர்லாம் ஃபோன் பண்ணுறேன், வித்யா நீ இங்கே கிளம்பி வந்துடும், நாங்கள்லாம் சி மனுஷா வேணும்மா, we need people.
ம். ஆமா.
See நான் எனக்கு ஓரளவுக்கு பெரிய பையன் இது யூஎஸ் போயாச்சு, சின்னவன் காலேஜில் இருக்கான். ஸோ ரொம்ப கை குழந்தை பார்த்துக்கணும்லாம் கிடையாது, இவருக்கு மட்டும்தான்.
ம். இல்ல.
நான் எனக்கு அவள் பேர்டனே கிடையாது.
ம்.
ஆனை மட்டும் இவர் கூப்பிட்டுருக்காரு, வித்தி நீ மெட்ராஸ்க்கு வந்துருமா, மெட்ராஸ்க்கு வந்துரு, எங்களோட வந்துரு, எங்களோட வந்துருன்னு.
ம்.
மாட்டவே மாட்டேன்ட்டாவோ.
ம்.
நேராக ஹாஸ்பிட்டல் போனால் எங்களை கொண்டு போய் காமிக்கிறாரு. கண்ணு மொழியெல்லாம் வெளியில வந்து my God, அவளை பார்க்கவே முடியல எங்களால். தோலெல்லாம் வந்து இந்த காஞ்சி, இந்த வெயிலில் காஞ்சி இருக்குமே, ஒரு சப்போஸ் நீங்கள் ஏதாவது ஒன்று கொட்டிட்டீங்க, அது காஞ்சா ஒரு மாதிரி ஏடு மாதிரி இருக்குமே, அந்த மாதிரி மூஞ்சியெல்லாம் மஞ்சள் கலராக போய் போய் பிரசன்னா பார்த்த அத்தனை அவன் சின்ன பையன் கையை பிடிக்கிறான், ஒன்றுமே கிடையாது.
ம். சுயநினைவு இல்ல. ம்.
So she was not in it senses at all. முடியெல்லாம் வெளியில் வந்து இன்டர்னல் ப்ளீடிங் ஆரம்பிச்சாச்சு. இன்னும் ஃபியூ ஹவர்ஸ் தானே. அந்த டாக்டர் இவர் தான் ட்ரீட் பண்ணார். This doctor only treat நாயர்னு
ஓகே, இவர் தான் உங்களுக்கு நம்பர் கொடுத்து வர சொன்னது.
இவர் தான் எங்களுக்கு நம்பர் கொடுத்தது. இது வந்து ஒரு கேரளா பத்திரிகையில் வந்தது.
ம். ஓகே.
அவர் என்ன ஒரு நாங்கள் தான்மா, நான், எங்கள் ஹஸ்பண்டு, வித்யா, சின்ன பையன், எங்கள் மாமனார், பெரிய பையன்.
இதெல்லாம் யாரு மேம் கூட இருக்கிறது? நீங்க தான். இதுவே ஹஸ்பண்டு. ஓ, ஓகே ஓகே.
இது வந்து எங்கள் மாமனாருடைய பர்த்டே அன்னைக்கு எடுத்தோம் நாங்கள்.
ஓ,
Next year he passed away.
மாமனார் இறந்துட்டாரு.
ஆமாம், 2000 எடுத்தோம். அது அவள் பிராணம் போகிற வரலும் நாங்கள் இருந்தோம்.
ம்.
அவள் உயிர் பெரியற வரலும் நான், இவர், என் பையன், நாங்கள் 3 பேரும் அங்கே இருந்தோம்.
ம். அந்த கடைசி பிராணம் போகும்போது அவங்களோட ரத்த சொந்தம் நீங்க தான் கூட இருந்திருக்கீங்க.
என்னால் பார்க்கவே முடியல. அது யார் ஒத்துனாலும் அவள் ஆத்மா ஒத்துக்கும். அது அவள் ஆத்மா ஒத்துக்கும் நிச்சயமா.
ம். அந்த ஆத்மா ஆனா உங்களை தானே வர வச்சு கூட இருக்க வச்சிருக்குல்ல.
ஏன்னா எப்படி அதுதான். அப்போ வந்து இங்கே கொண்டு வரலாமா அங்கேயே வச்சுக்கலாமான்னு கேட்டதுக்கு அப்போ இவர் சொன்னார், இல்லை இல்லை இங்கேயே இருக்கட்டும் அப்படின்னு.
இப்போ ம்.
அங்கே கொண்டு போய் ஒரு பெரிய நம்ம ஊர் ராஜாஜி ஹால் மாதிரி ஒரு ஹால் இருக்குது, அங்கே வச்சுட்டு ஆல் டாப் ஆர்டிஸ்ட் மம்முட்டி எல்லாருமே வந்து லாஸ்ட் ரைட்ஸ் போட்டாங்க.
ம்.
நல்ல க்ரௌடு வந்தது. வேனில் அவங்களோட இதை வச்சுட்டு முன்னாடி அவங்களோட ஃபோட்டோ வச்சுட்டு அவங்கள இது பண்ணி கொண்டு போய் 14 கன் ஷாட்ஸ் பண்ணி எங்கள் முறைப்படி தான் தீ அந்த கொல்லி வச்சு இது பண்ணியாச்சு.
ம். போட்டோ. ம். பிராமின் முறைப்படி இறுதி சடங்கு நடந்தது.
பிராமின் முறைப்படி பண்ணியாச்சு. ஆமாம். என்ன கொடுமைன்னா ஒரு வாத்தியார் கூட வரமாட்டேன்ட்டார் அவளுக்கு லாஸ்ட் ரைட்ஸ் பண்ணுறதுக்கு. அவள் பிராமின் இல்லை, அதனால நாங்கள் வரமாட்டோம். தைரியமாக இவர் என்ன சொன்னார், எடுங்க நான் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போய் இவர் தான் லாஸ்ட் ரைட்ஸ் பண்ணார்.
உங்க ஹஸ்பண்ட் எப்படி தாங்கிக்கிட்டாரு மேம் அதை?
அப்படி அழுதார். ஐயோ, அவர் 3 மாதம் he was in டிப்ரெஷன்மா. எழுந்து ராத்திரி தூங்கிட்டு இருக்கும்போது எழுந்து கத்துவார். அதெல்லாம் நான் கண்ணால் பார்த்துருக்கேன். என்ன பக்கத்தில் படுத்துன்னு இருப்பேன், எழுந்து கத்துவார், வித்தி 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 அப்படிம்பார். அவருக்கு என்ன கனவுன்னு தெரியாது.
ம். ஓகே.
என்னப்பா என்னப்பா என்னம்மா சங்கர் தூங்குங்க தூங்குங்க அப்படின்னு சொல்லி நான் பக்கத்தில் தூங்க வைப்பேன் அவரை.
ம்.
பயங்கர டிப்ரெஷன் போயிட்டார். அம்மா அப்பாவுக்கு கொல்லி வச்ச போது எனக்கு தெரியல, அவள் வயசுல பெரியவா, ஐயோ என் தங்கைக்கு என் கையால் நான் கொல்லி வைக்கிறேன்னு அப்படி அழுதார்.
ம்.
ஆனால் அந்த மீடியாவில் வந்து தேவையில்லாமல் ரொம்ப அசிங்கப்படுத்துகிறாங்க. அது ஒரு பெரிய ஹியூமிலியேஷன் எங்களுக்கு. இந்த அளவு ஹியூமிலியேட் பண்ணவே கூடாது. அதுவும் இறந்து போயிட்டு என் ஹஸ்பண்டை பற்றி பேசினா அது ரொம்ப ரொம்ப தப்பு. அந்த அளவுக்கு he was very attached to her. போயிட்டா அவ்வளோதான். கொல்லி போடும்போது தாங்கவே முடியல.
அப்பதான் அந்த கணேஷ்குமார் வந்தாரா மேம்? அவரு?
கணேஷ்குமாரை அப்போ தான் பார்க்குறோம் நாங்கள்.
ம்.
பார்த்துட்டு என்ன பண்ணார், முதல் நாள் நைட்டு எங்களுக்கு விஷயம் தெரிஞ்சோன்னா வித்யா ரூமில் போய் தங்கினோம் நாங்கள். நான், என் பையன், இவர் 3 பேர் போய் தங்கினோடனே விறுவிறுன்னு அந்த அவரோட ஒரு ஆடிட்டர் வந்தார்.
ம்.
அவங்க 2 பேரும் வந்தாங்க. எங்கள் கேரளாவில் ஒரு பிலீஃப் இருக்குது, இறந்தவங்களோட ஆவி வந்து அந்த ரூம்லேயே சுத்துமா, நீங்கள்லாம் வெளியில் போயிடுங்க.
ம்.
என்ன இருந்தது உள்ள, what secret they had we don't know.
ம்.
சரி, நாங்கள் 3 பேரும் வெளியில் வந்துட்டோம்.
ஆனா அந்த இடத்துல அண்ணாவா நீங்க தான் ஃபைட் பண்ணணும் இல்ல? உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு.
ரைட்ஸ் இருக்கு மேம், பட் எங்களுக்கு புது ஊர்,
என் தங்கச்சி ரூமு, என்ன சொத்து இருக்கு, சொத்து இல்ல, அவ என்ன ஆசைப்பட்டா எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு.
பயந்துட்டோம் நாங்கள். ஏன்னா என்னதான் இருந்தாலும், ஆமாம், என்ன பாலிட்டிஷியனாக இருக்கார்.
அப்படியா?
ஏன்னா நாங்கள் கேள்விப்பட்டவர்களும் பின்னாடி கேள்விப்பட்டவர்களும் டிரான்ஸ்போர்ட்டு முழுக்க அவர் கையில் போல் இருக்கு, பிடிக்கலன்னா க்ளீனாக லாரி ஏற்றி கொண்டு விடுவாராம் அவர்.
ஓ ஓ அப்படியா?
அப்படியெல்லாம் நாங்கள் அந்த டெக்கான் கிரானிக்கல்லேருந்து அந்த லேடி அத்தனையும் சொன்னாங்க எங்களுக்கு, ரிப்போர்ட்டர்.
ரிப்போர்ட்டரா, ஜேர்னலிஸ்ட்டு உங்ககிட்ட சொன்னாங்களா? அது கேட்டு நீங்க பயந்துட்டீங்களா அப்போ?
ஆமாம், நம்மளாம் அந்த 10th டே அப்படியெல்லாம் பண்ணுவோம். அது யாருமே பண்ணல. நானும் இவரும் இங்கே வந்துட்டு இங்கே லோக்கலாக ஒருத்தரை கூப்பிட்டு அவள் பேரை சொல்லி சாப்பாடெல்லாம் பண்ணி கொண்டு போய் கடலில் போட்டுற சொன்னார்.
ம்.
அதை நாங்கள் பண்ணிட்டோம்.
ம்.
வருஷா வருஷம் அக்டோபர் 19ஆம் தேதி ஏதாவது ஒரு ஆர்ஃபனேஜுக்கோ இல்லை இந்த மென்டலி சேலஞ்சு இன்னமும் பண்ணிட்டுருக்கேன் நான்.
ஓ, ஸ்ரீவித்யா மேம் இறந்த அன்னைக்கு.
அவளுடைய டெத்து டே அன்னைக்கு ஒன்றா மென்டலி சேலஞ்சு, இல்லாட்டி பிளைண்டு, இல்லாட்டி இந்த தடவை பிளைண்ட் குழந்தைகளுக்கு கொடுத்தேன் நான். அப்புறம் இல்லாட்டி இந்த ஏஜ்டு பீப்புள், கேன்சரில் கஷ்டப்படுறவங்க. ஏன்னா கேன்சர்னால் அவள் வந்து கஷ்டப்பட்டதுனால அதை என்னால் முடிஞ்சதை நான் கொடுப்பேன். என்னால் அந்த சமயம் 5,000 கொடுக்க முடிஞ்சதாக கொடுப்பேன், என்னால் 50,000 கொடுக்க முடிஞ்சதாக கொடுப்பேன், depending on my financial condition. பசங்களும் அதான் பண்ணுவாங்க. ஸோ ஏன்னா அவளுக்கு வேறு ரிச்சுவல்ஸ் எதுவுமே முடியாது. அந்த தர்ப்பணம்னு நாங்கள் ஒன்று பண்ணுவோம் அந்த அமாவாசை அன்னைக்கு. அதில் இன்றைக்கும் என் பசங்க பண்ணும்போது அத்தையோட பேரை சேர்த்துட்டுருவாங்க, ஸ்ரீவித்யா அப்படின்னு சொல்லி அவளோட அந்த திதி அதெல்லாம் சொல்லி தான் பண்ணுவாங்க.
ம்.
நாங்கள் எங்கள் மனசு திருப்திக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். வேறு யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசட்டும், எங்கள் ஆத்ம திருப்திக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்ச அவள் ஆத்மா நிச்சயமாக பீஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. என்னதுனால எங்களை கிட்டக்க சேர்க்கல அப்படிங்கிறது அப்புறம் தான் எங்களுக்கு தெரிஞ்சுது. இவ என்ன பண்ணிட்டா, அவளுடைய அசெட்ஸ் முழுக்க ஒரு வில்லா எழுதி அந்த வில்லுக்கு பவர் ஆஃப் அட்டார்னி வந்து அந்த கணேஷ்குமாரை போட்டா.
Experience the next level of imaging with the Vivo X100 series. Buy now.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.